வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன்.
இப்போ நான் பிடுங்க போகிற கிழங்கு வந்து வெடிச்சிருக்குது. என்ன காரணம்னு தெரியல. பிடுங்கி பார்ப்போம். என்னென்னு சொன்னால் இதை இனி விட்டு பிரயோசனம் இல்லை. பாருங்க, இப்படி வெடிச்சு போயிருக்குது. இதை பிடுங்கி என்ன நடந்ததுன்னு சொல்லி இருக்கா பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா, இப்படி வெடிச்சிருக்குது. யாராவது தெரிஞ்சால் இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி தெரிஞ்சால் எனக்கு ஒருக்கா தெரிவிங்கோ. பாருங்க, இதுக்குள்ள எறும்புகள் எல்லாம் நிற்கிது. ஆனால் வெடிச்சிருக்குது. வெடித்தபடியாக நான் இதை பிடுங்கிட்டேன். சமைப்போம்னு சொல்லி சமைக்கலாமா என்னென்று கூட தெரியல. ஆனால் இந்தளவு தூரம் இப்படி வட்டமாக வெடிச்சிருக்குது. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து தெரிஞ்சால் இருக்க எனக்கு தெரிவிங்கோ. இதுக்குள்ள எறும்புகள் எல்லாம் நிற்கிது. இங்கே பாருங்கோ, எறும்புகள் எல்லாம் ஓடி திரியுது. இப்போ நான் இதை பிடுங்கிட்டேன். பிடுங்கிட்டு இப்போ இந்த இடத்துல நான் வேறு கண்டுகளை வைப்போம்னு சொல்லி முயற்சி செய்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் கண்டு கத்தரிக்காய் கண்டு யா ரெண்டு கண்டு ரெண்டு மூணு கண்டு ஒன்றா நிற்கிது. இதை நான் இனி பிரித்து வைப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னாடா நாலு இலை வந்துட்டுது ஒவ்வொரு கண்டிலும். நல்லபடியாக இதை பிரித்து வைப்போம்னு பார்க்குறீங்க. பாருங்க, இதிலும் கத்தரிக்காய் கண்டு தான் வச்சுருந்தேன் நான். நல்ல வடிவாக வந்துட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இதுகளும் கத்தரிக்காய் கண்டு தான். இன்னும் கொஞ்சம் இதுக்குள்ளே வளர்ந்தா நெல்லம். ஆனால் இனி நான் நிலத்திலேயே ஊண்டி விட போகிறேன். எப்படி வருதுன்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்டிக்கு போனால் நாங்கள் போகிற இடங்களில் கொஞ்சம் மலிவாகவும் போட்டிருந்தவன். கொஞ்சம் ரெண்டு கத்தரி, அதாவது இது இது பார்த்திங்கன்னு சொன்னால் பச்சை கலர் கத்தரிக்காய், அதில் ரெண்டு கண்டு வேண்டினான். மற்றது இது வெள்ளை கத்தரி, அதில் ஒன்று வேண்டி இருக்கிறேன். ஆசையாகத்தான் விட்டது. பாருங்க, கரட்டுகள் போட்டு நான் பாருங்க, வடிவாக காட்டுறேன்னு போட்டு நான் கொஞ்சம் தான் வந்திருக்குது. அப்போ நான் இன்னும் மேலதிகமாக கடையிலும் இப்போ இந்த கேரட் கன்றுகளை வேண்டியிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச நிலையில் இருக்குது. ரெண்டபடியாக இது கொஞ்சம் நாள் கூட கேரட் வ மற்றது லீக்ஸ் எல்லாம் எங்களுக்கு விண்டர் காலத்திலும் வச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டபடியாக நான் கொஞ்சம் கேரட் கன்றுகளும் வேண்டினான். அதே நேரத்தில் லீக்ஸ் கன்றுகளும் வேண்டினான். இந்த லீக்ஸ் வந்து நாங்கள் வளர்ந்தோன்னே அடியால் வெட்டி எடுத்துட்டு அப்படியே தண்டை விட்டோம்னு சொன்னால் அடுத்த வருஷத்துக்கும் கிளம்பி வரும். ரெண்டபடியாக நாங்கள் இந்த லீக்ஸ் கேரட் வந்து கூடுதலாக வைக்கிறதுல இந்த வித பிரச்சனையும் இல்லை, நன்மை தான். ரெண்டபடியாக நாங்கள் கொஞ்சம் கூட கன்றுகளை வைப்போம். எனக்கு இங்கே பாருங்கள், மிளகாய் கன்றுகளெல்லாம் நிறைய போட்டுட்டேன். அங்கே சாடிகளுக்கேயும் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கான நேரங்கள் வந்து குறைவாக இருக்குது. ரெண்டபடியாக ஒரே அடியாக வச்சுருக்கிறேன். இதுகள் கொஞ்சம் வளர வளர தெரிவு செய்து செய்து வச்சுருக்கிறேன். இடங்களும் தெரிவு செய்ய வேண்டி இருக்கிறபடியாக வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் கத்திரிக்காய் கன்றுகள் எல்லாம் இப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். இனி கொஞ்சம் இதிலே வடித்து வடித்து வேற எடுத்து வைப்போம்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னு சொன்னால் என்னோட எனக்கு நேர பிரச்சனை ஒரு பிரச்சனை, மற்றது இடமும் மட்டு மட்டாக தான் இருக்குது. ஒரு வீட்டு க தோட்டம் தானே, என்னபடியாக அதுக்கேற்ற நிலங்களைத்தான் எடுத்து செய்யலாம். இவ்வளவு மிளகாய் கண்டு இன்னும் இருக்குது நடாமல், இன்னும் நடுகைக்கு காத்து கொண்டு இருக்குது. நட வேணும், அதுக்கான இடமும் தெரிவு செய்ய வேணும். இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையட்டும் வளர்ச்சி அடையட்டும்னு பார்த்து கொண்டு இருக்கிறேன். வளர்ந்தோடனே நான் இந்த கன்றுகளை நடுவோம்னு பார்க்குறேன். இதெல்லாம் வந்து எங்களுடைய ஊர் மிளகாய் விதைகள். நான் செத்தல் மிளகாய், அதாவது காய்ந்த மிளகாய்ன்னு சொல்லுவோம் தானே, அந்த காய்ந்த மிளகாய்க்குள்ள எடுத்த விதைகள்லாம் அந்த விதைகளை தான் இப்படி போட்டு வளர்த்திருக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைப்போம். ஆனால் இத்தனை மாதம் பிடிக்குது என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். மழைக்கு நல்ல நத்தையெல்லாம் வந்து கடித்து போட்டது. இப்போ நத்தைக்கு போடுற அந்த உப்பு மாதிரி இங்கே பியோவில் தயாரிக்கப்பட்ட அந்த இதுகள் கொஞ்சம் வேண்டி போட்டிருக்கிறேன். அதிகமாக போட இல்லை, அதிகமாக பாவிக்கக்கூடாது, என்னபடியாக கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இதுக்குள்ளே சருகுகள் இருக்கிறபடியாக, சருகுகள் கொஞ்சம் விழுந்து விழுந்து இருக்கிறபடியாக அதுக்குள்ளே ஒளிச்சு ஒளிச்சிருந்து வந்திருக்கிறாருன்னு சொல்லி. மற்றபடி நல்ல துப்புரவான இடங்களில் நத்தைகள் வந்து அடிக்கையில் இப்படியான இடங்கள்லாம் அடிச்சிருக்கிறார். இதுக்குள்ளே போட்டிருக்கிற நத்தையை வெளியில் தான் நாங்கள் தூரத்தில் எறிய வேணும். இருந்தாலும் இப்போ இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். பாருங்க, நல்ல இந்த மூன்று நாள் மழைக்குள்ளே நல்ல வடிவாக சாப்பாடு இல்லை போல இருக்குது. கடித்து கடித்து சாப்பிட்ருக்கிறேன். நான் நினைக்கிறேன் நீங்கள் பாருங்க, குருவி எச்சம் இருக்கிறபடியாக குருவியலும் இதில் வந்திருந்து சாப்பிட்டு இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
முருங்கை விதை போட்டு வந்த முருங்கை கன்றுகள்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே நான் காட்டினான். அதில் நாலு கன்றுகள் வந்தது சொன்னால் ஒன்று பட்டு போயிட்டுது. நான் நினைக்கிறேன் தொடர்ந்து மழை பெய்தபடியாக அதான் காரணம் என்று நினைக்கிறேன், ஒன்று பட்டு போயிட்டுது. மற்றது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லி சொல்லுவோம் தானே, அது வந்து இங்காலும் நல்லா முளைகள் எல்லாம் விட்டு வருகுது. இன்னும் விட்டு வந்தோடனே நாங்கள் வெட்டி வைப்போம். சொன்னால் நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வேண்டி கொண்டு வந்த கண்டுகளை தான் இப்போ நட போகிறேன். நடுவோம். இப்போ இப்போ பார்க்குற இந்த இடத்த தான் நான் க்ளீன் பண்ணி போட்டு இதில் கத்திரிக்காய் கன்றுகள் வைக்க போகிறேன். நாங்கள் சமைக்கிறதுக்கு எடுக்க வேண்டிய நிலையில் தான் இருக்குது. அண்டபடியாக அதில் இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இடத்துல ஒரு கத்திரிக்காய் கன்று நடுவோம். ரபன் மீனாக தான் எங்களுக்கு இன்றைக்கி சமைக்கிறதுக்கு காணும். பெரிய அளவில் முத்தையில் இருந்தாலும் வெடிச்சிருக்கிறபடியாக நான் இலியலும் எடுக்க போகிறேன். இந்தபடியாக இதை பிடுங்குவோம். இப்போ பாருங்க, இதையும் பிடுங்கி எடுத்திருக்கிறேன். இப்போ ரெண்டு கோல்ராபனும் அதனுடைய இலையும் கிடைச்சிருக்குது. கோல்ராபனையும் நாங்கள் சமைச்சு இந்த இலையையும் நாங்கள் இன்றைக்கு வறுப்போம். அதையும் உங்களுக்கு நான் சமையலாக செய்துட்டு உங்களுக்கு காணொலியில் கட்டாயம் பார்க்குறதுக்கு போடுவேன். பாருங்க, பிடுங்கியாச்சு. சின்ன கத்திரிக்காய் செடிகள் என்றாலும் நான் நட்டுட்டேன். நல்ல மழை பெய்யுது, வருமென்று தான் எதிர்பார்க்குறேன்னு பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த காணொளியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.